இந்த உது என்ற இபாதத் இருக்கிறதே ஏராளமான சிறப்புகளை எங்களுக்கு தருகின்றன. அதிலே ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த ஹதீசுகளினூடாகவும் அதே போன்று இன்னும் வரலாற்று சம்பவங்களூடாகவும் எடுத்து பார்க்கின்ற போது, ஒரு மனிதன் உதுவோடு இருக்கின்ற போது அடைந்து கொள்கின்ற சிறப்புகளை நாம் பார்ப்போம் என்றால், அதிலே முதலாவது சிறப்பாக அல்லாஹ்வின் விருப்பத்தையும் அன்பையும் இந்த உது பெற்றுத் தருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரிசுத்த அல் குர்ஆனிலே சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹ் சுத்தமாக இருப்போரை விரும்புகிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த குர்ஆனுடைய ஆயத்துக்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஃபஸ்ஸிர்களிலே சிலர் சொல்கின்றார்கள், சுத்தமாக இருப்பவர்கள் என்று சொல்லக்கூடிய அர்த்தத்திலே ஒரு அர்த்தம் உதுவோடு இருப்பவர்கள் என்று கூட விளக்கத்தை சொல்கின்றார்கள். எனவே யாரெல்லாம் உதுவோடு இருக்கின்றார்களோ, சுத்தமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கிறது. சாதாரணமாக தந்தை தன்னுடைய மகனோடு அன்பு காட்டினால் தந்தைக்கு எவ்வளவு சந்தோஷம், தன்னுடைய மகன் தந்தைக்கு இரக்கம் காட்டினால் தந்தைக்கும் மகனுக்கும் எப்படி சந்தோஷம், கணவன் மனைவி அன்பு எவ்வளவு சந்தோஷம். அதே போல கண்ணியமானவர்களே, அல்லாஹ் எங்களோடு இரக்கமாக இருக்கிறான், அல்லாஹ் எங்களோடு அன்பாக இருக்கிறான் என்றால் நாம் சுத்தமாக இருக்க வேண்டும். இன்னல்லாஹ தய்யிபுன் லா யக்பலு இல்லா தய்யிபா. அல்லாஹ் தூய்மையானவன், அல்லாஹ் அழகானவன், அல்லாஹ் சுத்தமானவன். சுத்தத்தை தவிர, அழகை தவிர, தூய்மையை தவிர வேறொன்றையும் அல்லாஹ் கபூல் செய்வது கிடையாது. எனவே நாம் சுத்தமாக இருக்க வேண்டும், உதுவோடு இருக்க வேண்டும். அப்போது நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அன்பு எங்களுக்கு கிடைக்கும். இரண்டாவது, இந்த உதுவினூடாக அடையக்கூடிய நன்மைகளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்துக்கு அல்லாஹ் கொடுத்த பிரத்யேகமான சிறப்பு. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைக்கும் உள்ள இந்த உம்மத்திலே அனைத்து மக்களும் எல்லா சமுதாயம் நாளைய கியாமத்துடைய நாளிலே கொண்டு வரப்படுவார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உம்மத்தை முஹம்மதியா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமுதாயத்துக்கு மாத்திரம் விசேடமான ஒரு சிறப்பை கொடுத்திருக்கிறார். எது தெரியுமா? உது எடுத்தோமே நாங்க, உது எடுக்கும் போது எங்களுடைய உறுப்புகள் எல்லாம் கழுவப்பட்டுச்சு. இந்த உறுப்புகள் எல்லாம் பளபளக்கும், மினுங்கும், வெளிச்சத்தை ஏற்படுத்தும். இதுதான் இந்த உம்மத்துக்குரிய விசேடமான ஒரு அடையாளம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நாளைய கியாமத்துடைய நாளிலே இந்த உம்மத்தை அடையாளப்படுத்துவார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி கண்ணியமானவர்களே, புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாளைய கியாமத்துடைய நாளையிலே உலக ஆரம்ப மனிதர்கள் முதல் கடைசி மனிதர் வரைக்கும் உள்ள அனைவரும் ஒரு மைதானத்தில் கொண்டு வரப்படுவார்கள். அப்போது இந்த உம்மத்தில் உழுவால் தம்மை பிரகாசமாக்கியவர்களே என்று அல்லாஹ் அங்கு ஒரு அழைப்பை கொடுப்பான். குர்ரன் முஹஜ்ஜலீன், உதுவால் பிரகாசமான சமுதாயமே என்று இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் ஒரு சிறப்பை கொடுப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், ஃபமன் இஸ்ததாஅ மின்கும் ஐ யுதீல குர்ரதஹு ஃபல்யஃஅல். உங்கள யாருக்கு அந்த ஒளியை கூட்ட விருப்பமோ, ஒளியை அதிகரிக்க விருப்பமோ, நாளைய மறுமையில் அந்த வெளிச்சம் அந்த பிரகாசம் வேண்டும் என்று ஆசைப்படுகின்றீர்களோ, உங்களே அதிகமாக நீங்க உதுவோடு இருந்து கொள்ளட்டும், இதை செய்து கொள்ளட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே அன்பானவர்களே, நாம் எப்போதும் உதுவோடு இருந்தால் நிச்சயமாக நாளைய கியாமத்துடைய நாளையிலும் நாங்கள் பல பலப்போம். நாளைய கியாமத்துடைய நாளையில மக்கள் இருள் இருள் என்று கஷ்டப்படக்கூடிய சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் எங்களுடைய உடம்பிலே இருந்து, எங்களுடைய உறுப்புகளிலே இருந்து அல்லாஹ் வெளிச்சத்தை தந்து எங்களை நாளை மறுமை நாளை நல்லவர்களாக கபூல் செய்து கொள்வான். மூன்றாவது, அந்த உதுவுக்கு கிடைக்கின்ற சிறப்புகளை பாருங்கள். தவறுகள் போக்கப்பட்டு நன்மைகள் எழுதப்படுகின்றன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அலா அதுல்லுக்கும் அலா மா யம்ஹுல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு ஒரு விடயத்தை நான் கற்றுத் தரட்டுமா? உங்களுக்கு ஒரு விடயத்தை நான் சொல்லித் தரட்டுமா? உங்களுடைய பாவங்களை அழிக்கக்கூடிய, உங்களுக்கு நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய, உங்களுடைய அந்தஸ்துக்களை கூட்டக்கூடிய ஒரு அமலை சொல்லித் தரட்டுமா என்று சஹாபாக்களிடத்திலே கேட்டார்கள். காலு பலா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நாயகமே, அவசியம் சொல்லித்தாருங்கள் என்று சஹாபாக்கள் அந்த அமலை பற்றி முக்கியத்துவமாக கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், நீங்கள் கஷ்டமான சந்தர்ப்பங்களிலே உது செய்து கொள்ளுங்கள், உது முறிந்தால் உதுவை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள். அதே போன்று இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், மஸ்ஜிதுக்கு அதிகமான எட்டுகள் வைத்து நடந்து செல்லுங்கள். நீங்கள் வீட்டிலிருந்து உது எடுத்து விட்டு வருகின்றீர்களா, அல்லாஹ் ஒரு எட்டுக்கு என்ன செய்கிறான் தெரியுமா? உங்களுடைய அந்தஸ்தை கூட்டுகிறான். இன்னும் ஒரு எட்டுக்கு அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். இன்னும் ஒரு எட்டுக்கு அல்லாஹ் உங்களுக்கு நன்மை எழுதுகின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பல நனவுகளை எங்களுக்கு தருகிறான் உதுவோடு நாங்கள் பள்ளிக்கு வந்தால். அது மாத்திரமல்ல, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், ஒரு தொழுகைக்கு பின்னால் அடுத்த தொழுகை எதிர்பார்த்திருப்பது இதுவும் பெருமதியான ஒரு அமல். இந்த அமல்களை அவங்களுக்கு கற்றுத்தரட்டுமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது சஹாபாக்கள் சொன்னார்கள், நாயகமே அவசியம் கற்றுத்தாருங்கள் என்று. இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி வைத்தார்கள். என்ற விடயம் முக்கியமான மூன்று அமல்கள். ஒரு அமல் கஷ்டமான சந்தர்ப்பங்களிலும் உது செய்து கொள்வது, உதுவோடு எப்போதும் இருப்பது பெருமதியான அமல், நன்மைகளை தருகின்ற அமல், பாவங்களை போக்குகின்ற அமல், எங்களை அந்தஸ்துக்களை கூட்டக்கூடிய அமல். இரண்டாவது நல்ல அமல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், நீங்கள் என்ன செய்வது தெரியுமா? அதிகமான எட்டுகளை வைத்து பள்ளிக்கு நடந்து செல்வது. அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், ஒரு தொழுகைக்கு பின்னால் இன்னொரு தொழுகை எதிர்பார்த்திருப்பது. முதலாவது அமல் உதுவோடு இருப்பது. இரண்டாவது அமல் அதாவது பள்ளிக்கு அதிக எட்டுகள் வைத்து நடந்து செல்வது. மூன்றாவது அமல் ஒரு தொழுகைக்கு பின்னால் இன்னொரு தொழுகை எதிர்பார்த்திருப்பது. இது பெருமதியான அமல், இதற்கு அதிகமான கூலி இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்தார்கள். அடுத்த கண்ணியமான நாலாவது சிறப்பை பார்ப்போம் என்றால், எங்கள் உடல் உறுப்புகளால் செய்யப்பட்ட பாவங்களை எல்லாம், சிறு பாவங்களை எல்லாம் அல்லாஹ் உது எடுப்பதனூடாக அல்லாஹ் மன்னிக்கிறான். உது என்பது ஒரு சுத்தம், உது என்பது ஒரு தௌபா. நாங்க விளங்கி வச்சிருக்கிறோம் உது என்பது சுத்தம் மட்டும்தான். உது என்பது ஒரு தௌபா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உது செய்ததுக்கு பின்னால் ஒரு துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன். இந்த துஆவுடைய கருத்தை பாருங்க. யா அல்லாஹ், தௌபா செய்தவர்களுடைய பட்டியலில் என்னை சேர்த்துக் கொள்வாயாக, சுத்தவாளிகள் பட்டியலில் சேர்த்துக் கொள்வாயாக. அப்போது பாருங்கள், உது என்பது ஒரு தௌபா, உது என்பது ஒரு சுத்தம். யார் தொழுகை என்ற இபாதத்துக்கு வருகிறார்களோ அவர்கள் அதாவது உது என்ற அந்த தௌபாவை செய்து விட்டுத்தான் தொழுகைக்கு வருகின்றார்கள். யாரெல்லாம் தவாவுக்கு போகின்றார்களோ தவாவுக்கு போவதற்கு முன்னால் உது என்ற சுத்தத்தை செய்துவிட்டு, உது என்ற தௌபாவை செய்துவிட்டு தான் அந்த புனிதமான இடத்துக்கு தவாவுக்கு செல்கின்றார்கள். யாரெல்லாம் குர்ஆனை தொடப்போகின்றார்களோ குர்ஆனை தொடுவதற்கு முன்னால் உது என்ற சுத்தத்தை செய்துவிட்டு, உது என்ற தௌபாவை செய்துவிட்டு தான் இந்த குர்ஆனை தொடுவதற்கு முன் வருகிறார்கள். எனவே கண்ணியமானவர்களை, நாம் எப்போதும் உதுவோடு இருந்து கொள்ள வேண்டும். இது உதுவு கொடுக்கின்ற அடுத்த சிறப்பாக இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி பாருங்கள், ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் நல்ல முறையிலே உது இருக்கிறார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பாவங்களை மன்னிக்கிறான். முஸ்லிம் ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் தவல்லாஹா கதா குஃபிர லஹு மா தகத்தம மின் ரப்பிஹி. யாரெல்லாம் நான் சொல்லி தந்ததை போல, யாரெல்லாம் என்னுடைய உதுவை போல உது இருக்கிறீங்களோ, இப்படி உது இருக்கிறீங்களோ, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை எல்லாம், முன் சென்ற பாவங்களை எல்லாம், சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸ் முஸ்லிம்லே மீண்டும் அந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார், மன் தவல்லா ஃபஅஹ்ஸனல் வுது, எந்த ஒரு மனிதன் உது எடுத்து அழகான முறையில் அந்த உதுவை செய்கிறார், அந்த உதுவுடைய ஃபர்லா சுன்னத்தா எல்லாவற்றையும் அழகாக செய்கிறார். அந்த செய்கின்ற மனிதனுடைய உடம்பிலே ஒவ்வொரு உறுப்புகளை கழுகின்ற போது அந்த ஒவ்வொரு உறுப்புகளால் முகத்தை கழுகின்றோம், முகத்தால் செய்த பாவம், கையை கழுகின்றோம், கையால் செய்த பாவம், காலை கழுகின்றோம், காலால் செய்த பாவம், காதை கழுகின்றோம், காதால் செய்த பாவம். கண்ணியமானவர்களே, இப்படி ஒவ்வொரு உறுப்புகளை கழுகின்ற போது அல்லாஹ் என்ன செய்கிறார் தெரியுமா? எங்களுடைய உறுப்புகளால் செய்த பாவங்களை எப்படியே நீக்கி எங்களை பரிசுத்தமாக்குகிறார். அந்த தண்ணீரோடு சேர்ந்து எங்களுடைய பாவங்களும் கழுவப்பட்டு போய் நாம் சுத்தவாளிகளாக தௌபா செய்த எங்களுடைய பாவங்களை நீக்கியவர்களாக நாங்கள் ஆவிக்கொள்கிறோம். எனவே கண்ணியமானவர்களை, நாம் நினைக்கின்றோம் சில வார்த்தைகளை வாயால் சொல்வது மாத்திரம்தான் தௌபா என்று. அது மாத்திரமல்ல, சில நல்ல செயல்களும் எங்களுடைய உடம்பால் செய்யக்கூடிய நல்ல செயல்களும் இபாதத்தாக இருக்கிறது, அவைகளும் தௌபாவாக இருக்கிறது என்பதை நாம் எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அடுத்த பெருமதியான ஒரு அமல் பாருங்கள், ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இந்த அமலுடைய கூலி, இந்த உதவு கிடைக்கின்ற சிறப்புகள் ஐந்தாவது சிறப்பை சொன்னார்கள். ஒரு மனிதன் அழகாக உது செய்துவிட்டு இரண்டு ரக்கா சுன்னத் தொழுதால், உதுவுடைய காணிக்கை இரண்டு ரக்கா சுன்னத் தொழுதால், இல்லா வஜபத்து லஹுல் ஜன்னா, அந்த மனிதருக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டார் என்று சொன்னார்கள். சுவர்க்கத்தை இலட்சியமாக கொண்டு தான் நாம் தொழ வருகிறோம். சுவர்க்கத்தை இலட்சியமாக கொண்டுதான் நாம் நோன்பு பிடிக்கிறோம். சுவர்க்கத்தை இலட்சியமாக கொண்டுதான் பல லட்சங்களை செலவழித்து ஹஜ் செய்கிறோம். சுவர்க்கத்தை இலட்சியமாக கொண்டுதான் ஜக்காத்து கொடுக்கிறோம். எனவே யாரெல்லாம் அழகான முறையிலே உது செய்து இரண்டு ரக்காத் உதுவுடைய அந்த காணிக்கையாக இரண்டு ரக்காத் தொழுகின்றார்களோ, நிச்சயமாக அல்லாஹ் அந்த மனிதருக்கு சுவர்க்கத்தை கொடுக்காமல் விடமாட்டான். சுவர்க்கத்தை அந்த மனிதருக்கு அல்லாஹ் வாஜிபாக்கி விட்டான் என்ற கருத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இன்னும் ஒரு ஹதீஸை பாருங்கள், பெருமதியான ஒரு ஹதீஸ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ் முஸ்லிமே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் ஒரு மனிதன் உது செய்கிறார், நல்ல முறையிலே உது செய்கிறார், உதுவிலே கழுவப்பட வேண்டிய இடங்களை அழகாக முழுமையாக கழுகுகின்றார், உதுவுக்கு வந்தால் தொழுகைக்கு வருவதை போன்று சத்தம் இல்லாமல் வேறு சிந்தனைகளுக்கு தன்னுடைய அதாவது பார்வைகளையோ தன்னுடைய வேறு விடயங்களையோ திருப்பாமல் நல்ல முறையிலே உது செய்துவிட்டு அதற்கு பின்னால் அழகாக துவா ஓதுகிறார். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற துஆவை ஓதுகிறார். இன்னும் ஒரு ரிவாயத்திலே அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன் வஜஅல்னி மினல் முத்தஹிரீன் இந்த துஆவை ஓதுகிறான் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மனிதருக்கு உது செய்துவிட்டு இந்த மனிதன் தொழ வந்தார், தொழவே இல்லை, உது செய்துவிட்டு துஆவை மாத்திரம் ஓதி இருக்கிறார் என்றால் இந்த மனிதருக்கு அல்லாஹ் நாளைய கியாமத்துடைய நாளே சுவர்க்கத்தின் 8 வாயில்களையும் திறந்து விடுவான், நீ விரும்பிய வாயிலூடாக சுவர்க்கத்தை அடைந்து கொள் என்று அந்த மனிதருக்கு அத்தகைய சிறப்பை அல்லாஹ் கொடுக்கிறான் இந்த உது என்ற இபாதத்தான். கண்ணியமானவர்களே, எனவே நாளைய மறுமை நாளிலே நாம் விரும்பிய வாயிலூடாக சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம் உதுவோடு இருக்கின்ற போது. அடுத்ததாக ஏழாவது இந்த உதுவு கிடைக்கின்ற சிறப்புகளை பாருங்கள். கோபத்தை நீக்குகின்ற ஒரு இபாதத்தாக இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், இன்னல் கலப மினஷ் ஷைத்தான், நிச்சயமா கோபம் இருக்குதே அது ஷைத்தான் தான் உங்களுக்கு ஏற்படுத்துகிறான், ஷைத்தானிடமிருந்து தான் கோபம் வருகிறது. எனவே உங்களை யாருக்காவது கோபம் வந்தால், ஷைத்தான் வரக்கூடிய அந்த குணம் உங்கள்கிட்ட வந்தால் நீங்க உது செய்து கொள்ளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் அந்த நிலைமையிலிருந்து உங்களை மாற்றி நல்ல ஒரு குணத்தை, கிருக்க மிருதுவான தன்மையை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்துவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்தார்கள். எனவே கண்ணியமானவர்களே, கோபத்தை நீக்குகின்ற ஒரு இபாதாவாக அல்லாஹ் உதுவை தந்திருக்கிறான். அது மாத்திரமல்ல, நல்ல மௌத்து கூட எங்களுக்கு கிடைக்கும் நாங்கள் உதுவோடு இருந்தால். அதே போன்று தொழுகை சீராக அமைவதற்கு உது சீராக அமைய வேண்டும். எங்களுடைய உது சீராக அமைந்தால் நிச்சயமாக எங்களுடைய தொழுகை சீராக அமையும், அதனூடாக எங்களுக்கு சுவர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம். எனவே கண்ணியமானவர்கள், இப்படிப்பட்ட இந்த அமல்களில் அதிக கவனம் செலுத்துகின்ற போது நிச்சயமாக நாம் பெரியதொரு அந்தஸ்தை பெற்றுக் கொள்வோம். எனவே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்போதும் உதுவோடு இருந்து அந்த அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக் கொள்ளக்கூடிய நல்கூட்டத்தில் அல்லாஹ் அனைவரையும் சேர்த்துக் கொள்வானா.